அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 ஆங்கில வருடத்தின் மூன்றாவது மாதமான மார்ச் மாதத்தில் நிகழக்கூடிய இந்த வருடத்திற்கான முதல் சந்திர கிரகணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சந்திர கிரகணமானது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு சந்திர கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர கிரகணமானது 100 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த சந்திர கிரகணம் எதற்காக 100 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஹோலி பண்டிகை மற்றும் Panguni uthiram இரண்டுமே இணைந்த நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது அப்படிங்கிறது 100 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு கிரகணமாக அமைஞ்சிருக்கு. அதாவது 1924வது ஆண்டில் தான் இந்த மாதிரி ஹோலி பண்டிகையுடன் கூடிய சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்கு. அதனை தொடர்ந்து இப்போதான் 2024வது வருடத்தில் இந்த மாதிரியான சந்திர கிரகணம் நிகழுது. அதாவது ஹோலி பங்குனி உத்திரத்துடன் கூடிய சந்திர கிரகணம் நிகழ்வது அப்படிங்கிறது 100 வருடத்திற்கு அப்புறமா நிகழக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வாக கருதப்படுதுங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு வரும் பொழுது இந்த சந்திரனை பாம்பு விழுங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திரனை பாம்பு விழுங்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விழுங்கத்தாங்க செய்யும். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில் சந்திரனை பாம்பு விழுங்க போகிறது, இது வானத்தில் தெரியக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வாகவும் பார்க்கப்படுது அப்படின்னு அறிவியல் ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்காங்க. அது எந்த நேரம் அப்படிங்கிற மற்றும் அது எந்த நேரம் அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவலையும் சந்திர கிரகணத்தை பற்றிய பல உண்மையான தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா 2 அப்படி இல்லைன்னா 3 முறை சூரிய கிரகணமும் 3 அல்லது 4 முறை சந்திர கிரகணம் ஏற்படுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் எப்படி நிகழ்கிறது, அதற்கான புராண கதைகளும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, வானில் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாகவும் பார்க்கப்படக்கூடிய சந்திர கிரகணமானது சந்திரனை பாம்பு விழுங்கக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வானது இன்றைய தினத்தில் இன்னைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிகழப்போகிறது. இன்னும் 4 மணி நேரத்திற்குள்ளாக இந்த நிகழ்வானது வானத்தில் தென்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் 4 மணி நேரம் தாங்க பாக்கி இருக்கு. அதற்குள்ளாக வானத்தில் பாம்பு சந்திரனை விழுங்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். அந்த நிகழ்வு நிகழப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டினுடைய சந்திர கிரகணம், முதல் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா நடைபெற போகிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சந்திரனுக்கு இடையில பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் பூமியுடைய நிழல் சந்திரன் மீது விழுது. சூரியனினுடைய ஒளி சந்திரன் மீது நேராக சென்றடையாமல் தடுக்கப்படும் நிகழ்வை தான் நாம் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோங்க. சந்திர கிரகணம் 2024வது ஆண்டில் நிகழக்கூடிய ஒரு காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டுக்குரிய முதல் சந்திர கிரகணமானது Holi பண்டிகை கொண்டாடப்படக்கூடிய நாளான மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றைய தினத்தில் நிகழப்போகிறது. இன்னும் 4 மணி நேரத்திற்குள்ளாக நிகழப்போகிறது. எத்தனை மணிக்கு கிரகணம் இந்திய நேரப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரும்பிரல் சந்திர கிரகணம், இந்த சந்திர கிரகணத்துக்கு பெரும்பிரல் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பெரும்பிரல் சந்திர கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதி இந்திய நேரப்படி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 10:23 மணிக்கு தொடங்கி மதியம் 3:02 மணிக்கு முடிவடையுதுங்க. இந்த 4 மணி நேரமாக இந்த சந்திர கிரகணமானது வானில் தெரியக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வாக பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் பாம்பானது சந்திரனை விழுங்கக்கூடிய ஒரு காலமாக கணிக்கப்பட்டிருக்கு. இந்த 4 மணி நேரத்திற்குள்ளாக சந்திரனை ஒரு பாம்பு விழுங்க போகிறது. அந்த அதிசய நிகழ்வானது வானில் தென்பட போகிறது, நிகழப்போகிறது இன்னும் 4 மணி நேரத்திற்குள்ளாக அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த சந்திர கிரகணத்தினுடைய உச்சம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பகல் 12:42 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண உச்சம் ஏற்படுதுங்க. இந்த நேரத்தில் சந்திரனை யார் விழுங்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு விழுங்க போகிறது. அது ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திர கிரகணத்தை நாம் ஏன் பாம்பு விழுங்குது அப்படின்னு நாம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புராணங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில கதைகள் நிறையவே சொல்லியிருக்காங்க. சந்திர கிரகணத்தை பற்றின புராண கதைகள் நிறையவே இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது உண்மைக்கும் இன்றைக்கும் அது அதிக அளவில் நம்பப்பட்டு வரக்கூடிய ஒரு கதைகளாகவும் இருக்குது. அதாவது மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவர் தான் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவர் கேது அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இருவருமே நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்கிறாங்க. சூரியன் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவம் இருந்து வரம் பெற்றவங்க.
இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டுல 4 முறை சூரிய சந்திரர்களினுடைய பார்வை பூமியில விழாது தடுக்கக்கூடிய வரத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னும் இதுவே கிரகணம் எனப்படுவதாகவும் புராணங்கள் சொல்லுதுங்க. அதாவது சூரிய சந்திர கிரகணம் நிகழக்கூடிய அந்த நேரத்துல பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனையோ அல்லது சூரியனையோ விழுங்கக்கூடிய ஒரு நிகழ்வானது வானத்தில் தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இதனுடைய அறிவியல் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி சூரியனையும் சந்திரன் பூமியையும் சுற்றி வருவது நாம் அனைவருமே அறிந்ததே. இப்படி பூமியை சுற்றி வரக்கூடிய சந்திரன் சுற்றக்கூடிய பாதை சூரியனின் சுற்றுப்பாதையில இருந்து 5.1 டிகிரி கோணத்தில் சாய்ந்திருக்கும். இப்படி சாய்ந்திருக்கிறதுனால ஆண்டுல ஏதேனும் ஒரு 3 அல்லது 4 முறை இரண்டின் பாதையும் ஒரே நேர்கோட்டில் அமையும். அப்போது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் இருந்தா அது சூரிய கிரகணம் அப்படின்னும், சூரியன் சந்திரனுக்கு இடையில பூமி வந்தா அது சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்திர கிரகணம் ஒரு புவியியல் ரீதியான நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட ஜோதிட ரீதியாக இது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. பௌர்ணமி இரவுல கேது சந்திரனை விழுங்க முயற்சிக்கிறதுனால சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. அதாவது பாம்பு கிரகமான கேது சந்திரனை விழுங்க முயற்சிக்கிறதுனால வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வான சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த சந்திர கிரகணமானது 4 மணி நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 4 மணி நேரம் சந்திரன் கேதுவினுடைய பிடியில, அதாவது பாம்பினுடைய பிடியில இருப்பாரு. அந்த 4 மணி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:23 மணி முதல் மதியம் 3:02 மணி வரைக்கும் இந்த 4 மணி நேரமும் சந்திரனானவர் பாம்பின் பிடியில், அதாவது பாம்பு கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேது பகவானின் பிடியில் இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒளி பொருந்திய சந்திரன் கதிர்கள் மங்கிறதுனால கிரகண நிகழ்வு மங்களகரமானது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவரையுமே பாதிக்கும் வகையில் இருக்குங்க. கிரகணத்தின் போது பல வகையான எதிர்மறை சக்திகளும் வலுவடையுது அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு காரணமாக நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுங்க. முதல் சந்திர கிரகணமானது ஆண்டினுடைய ஹோலி தினத்தன்று நிகழக்கூடிய சந்திர கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் ஒரே நாளில் நிகழ்வது அப்படிங்கிறது மார்ச் 25ஆம் தேதி இன்றைய தினம் திங்கட்கிழமை தோன்றுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா சூதக காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு காலம் கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பாகவே தொடங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால அதன் சூதக காலமும் இந்திய கிரகணத்துக்கு பொருந்தாது. இது ஹோலி பண்டிகையும் பாதிக்காது, அதே போல பௌர்ணமியையும் பாதிக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த சந்திர கிரகணம் எந்தெந்த நாடுகள்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா Ireland, England, Spain, Portugal, Holland, Belgium, Norway, Switzerland, Italy, Germany, France, America, Japan, Russia, Australia, Africa, Pacific, Atlantic, Arctic ஆகிய நாடுகளில் மார்ச் 25ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் திங்கட்கிழமை அன்று சந்திர கிரகணம் தெரிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற முக்கியமான ஆன்மீக தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.